சமூக ஒற்றுமை குறித்த பொங்கல் விழா நிகழ்ச்சி. தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் திருநாளை உலகம் முழுவதும் தமிழின மக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடி வரும் நிலையில் கோவையில் ஜி எம் நகர் பகுதியில் சமூக ஒற்றுமை என்ற தலைப்பில் பொங்கல் விழா அணு கேட்டரிங் நிறுவனர் அப்துல் ஜலீல் தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த பொங்கல் விழாவின் சிறப்பு என்னவென்றால் மூன்று மதத்தினரும் ஒன்றாக இணைந்து பொங்கல் விழாவை மகிழ்ச்சியுடன் வெகு விமர்சையாக கொண்டாடியது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக ஓபன் சர்ச் ஃபாதர் ஜெயபிரகாஷ், தென்போஸ்கோ அன்பு இல்லம் டாக்டர் ஃபாதர் அஸ்வின், சாரமேடு சந்திரசேகர், மௌலவி ஹாபில் ஹசன் முகமது ஆலும் சுராஜி, கோட்டை ஹக்கீம், நாம் தமிழர் கட்சி பர்கத் ஜமீசா, சமத்துவ அறக்கட்டளை லட்சுமி, மஞ்சு ஆகியோர் சமூக ஒற்றுமை பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்த பொங்கல் விழாவில் பெண்கள் அதிக அளவு கலந்து கொண்டு சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் குலவை சத்தத்துடன் பொங்கல் விழாவினை கொண்டாடினர். நிகழ்ச்சியில் சட்ட உரிமைகள் அப்துல் மஜீத், கோட்டை சேட், காங்கிரஸ் ஷரீப், நசீர், ஜெயராமன், உமர், சிராஜ், ஹெல்மெட் அபு, சிவகாமி, சாந்தி, முத்துலட்சுமி, சசிகலா, ஆனந்தி, சுபாஷ், நிசார், பாபு, சமீர் அலி, ஷாஜஹான், அன்வர் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பொங்கல் விழாவினை சிறப்பித்தனர்.
அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் திருநாளாம் தமிழர் திருநாளாம். ஜாதி மதம் பேதம் எல்லாம் கடந்து அனைவரினாலும் போற்றப்பட்ட அந்த பொங்கல் திருநாளே தமிழ் பொங்கல் திருநாளே அனைவரும் சமத்துவம் மிக்க பொங்கலாக கருதி நாங்கள் அனைவரும் சந்தோஷமாக இந்த பொங்கலை ஏற்றுக்கொண்டு மனதார தொப்புள் கொடி உறவுகளான இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர் அனைவரும் பாகுபாடு இல்லாமல் சிறப்பான முறையில் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த பொங்கல் நிகழ்ச்சிக்கு அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன்.
இன்னைக்கு இந்த இனிய பொங்கல் நாள் தான் நாங்கள் எல்லாம் சமத்துவமாக சேர்ந்து எல்லா மதமும் ஒற்றுமையாக நாங்கள் இந்த பொங்கல் திருநாவை கொண்டாடுறோம். பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் திருவிழாவை கொண்டாடுறதுக்கு ஜலீல் பாய் அவர் எங்களுக்கு சிறப்பாக எல்லாம் முடிச்சு கொடுத்தாரு. அதுக்காக அவருக்கு நாங்கள் நம்ம நன்றி சொல்லிக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் எல்லாம் சேர்ந்து இப்படி பொங்கல் கொண்டாடணும் நாங்கள் ஆசைப்படுறோம். எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
காலை பொழுதிலே இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். பொங்கல் விழா, அதுவும் முக்கியமாக சமூக ஒற்றுமை விழாவானது இன்று மட்டுமில்லாமல் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லா நாட்களிலுமே நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து நமது அன்பை எல்லோருக்கும் வெளிப்படுத்தி அன்பு மிக்கவர்களாக நன்மை செய்யவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்று வாழ்த்து கூறி மீண்டும் ஒரு முறையாக அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை அன்போடு மகிழ்ச்சியோடும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனு கேட்ரிங் இதில் ஜெலில் அவங்க நடத்தின சமத்துவ பொங்கல் நல்லா சிறப்பாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மட்டும் இல்லை, எப்பவுமே வருங்காலத்துல இதே மாதிரி எல்லாம் நம்ம மக்கள் ஒற்றுமையா இருக்கணும்னு நான் விரும்புறேங்க.
அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இன்று பொங்கல் விழா அணு கேட்டரிங்கில் நடைபெற்றுள்ளது. அதிலே நம்ம ஜலீல்பாய் அவர்கள் சிறப்பாக சீரும் சிறப்புமாக பொங்கல் விழாவை கொண்டாடினோம்.
அனைவருக்கும் இறைமகனாம் அவருடைய திருப்பெயர்னாலே உங்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை, அஹ், சமத்துவ பொங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுளாகிய இறைமகன் நம் அனைவரையும் ஒன்றிணைத்திருக்கிறது இந்த பொங்கல் திருநாள். ஆகவே ஜாதி மதம் எதையும் வேறுபாடன்றி நாம் மகிழ்ச்சியோடு இந்த ஜிஎம் நகரில் அன்பு சகோதரர் அனு கேட்ரிங் அன்பு சகோதரருடைய சார்பாக இன்றைக்கு இந்த பொங்கல் திருநாளை இணைந்து கொண்டாடினதை நான் மிக்க மகிழ்ச்சியோடு கூட நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.